Hello guys, good morning. Again நான் உங்கள் முகமது. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லவங்களும் நன்றி. அதே மாதிரி வீடியோ பார்த்தோன்னே லைக் பண்ணுறீங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அஸ் யூஸ்வல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி நம்ம மார்க்கெட் என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குளோபலாக நாஸ்டாக் பொறுத்தவரை நம்ம சொன்ன மாதிரி தான் அந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து அப்படியே திருப்புற மாதிரி தெரியுது. பட் இன்றைக்கி லீவுன்னு நினைக்கிறேன், இன்னும் ஓடல மார்க்கெட்டு. ஸோ எனிஹவ் இவன் 18,500க்கு மேலே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நேற்று. கரெக்டாக அங்கேயே தொட்டு அப்படியே ரிட்டர்ன் ஸ்டாப்பில். அதே மாதிரி 18,120 கீழே வரணும், புரியுதா? அப்போ தான் வந்து அடுத்த ரவுண்டு கீழ் நோக்கி போகும். அதாவது இந்த ட்ரெண்ட் லைன் ஒன்று கிராஸ் ஆகுதுல ஆரஞ்சு கலர் லைன் உள்ள, அதை கிராஸ் பண்ணாமல் தான் அடுத்த அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, ஜோன் 15,940 டு 11,100 சம்திங் அந்த ரேஞ்ச் வரைக்கும் வருங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ மார்க்கெட் இப்போ அங்கேயே தான் நிற்கிது. ஸோ நெகட்டிவ் ஜோன் தான் நம்ம கொடுப்போம். இன்றைக்கி மார்க்கெட் லீவுனால விட்டுட்டோம் அவனைய. ஸோ டவ் ஜோன்ஸ் டவ்வும் அப்படி தான் ரிட்டர்ன், அதாவது ரிவர்ஸ் ரிட்டர்ன் சொல்கிற பேட்டர்ன் வரணும் அப்படின்னா இதுக்கு மேலே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 39,650 கீழே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அவர் ஆல்ரெடி 400 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்துட்டாப்புல. ஸோ இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்த ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னுக்கு ரீடெஸ்ட்டாக தான் கன்சிடர் பண்ண முடியும் இப்போதைக்கு. அன்டில் இந்த 40,000 இந்த ஜோன் இருக்குல்ல, 40,100க்கு மேலே அவன் கிராஸ் பண்ணாத வரைக்கும் டவ் ஜோன்ஸ் வந்து கீழ்முகம் தான் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிஃப்ட் நிஃப்டி. கிஃப்ட் நிஃப்டி ஒன்று எத்தனை நாளில் ஒரு மூமெண்ட்டு. ஸோ இன்றைக்கி காலையிலே மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எது வரைக்கும் போகலாம் பாசிபிலிட்டிஸ் அப்படின்னா 24,000 அண்ட் 24,150. இதை கிராஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்து 24,490, 800 அந்த அடுத்தடுத்த லெவல் நோக்கி ட்ராவல் பண்ணும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நம்மள இன்றைக்கி கொஞ்சம் ரீடெஸ்ட் எடுக்கணும். நேற்று நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் மார்க்கெட்டில் ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் ஃபர்தர் சின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நேற்று நல்ல மூமெண்ட்டு கால் சைடு எடுத்துருந்தவங்களுக்குலாம் ஜாக்பாட் அடிச்சிருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் தான் கைஸ் கிடைக்கும். ஸோ நேற்று எங்கே முடிச்சிருக்காங்க? 23,800, அதாவது ஒரு 20 பாயிண்ட்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ். இப்போ கன்ஃபார்மாக சொல்ல முடியாது பாசிட்டிவாக நெகட்டிவானு. ஸோ ஃப்ளாட் ஓப்பனிங் தான் கிடைக்கும். கிடைச்சாலும் இந்த இடத்துல ரீடெஸ்ட் எடுத்தால் தான் ஒரு வேல்யூபுளான ஒரு ஹெல்த்தியான மூமெண்ட்டாக இருக்கும். அதாவது 23,700 to 750 அந்த ரேஞ்சு வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பவுன்ஸ் பேக் கொடுத்து மேல் நோக்கி போனால் மட்டும்தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும் கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கும்.